தீபாவளி பலகாரம்லாம் சாப்பிட்டு ஜீரணம் ஆகிறதுக்காக இஞ்சி லேகியம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். 4 டேபிள் ஸ்பூன் தனியா, 2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஓமம் எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி ஜலிச்சுக்கலாம். நல்லா நைஸாக ஜலிச்சு எடுத்துக்கணும். இப்போ இஞ்சி 50 கிராம் எடுத்து தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ்வில் கடாயை வச்சு 1/4 கப்பு வெல்லம் சேர்த்து தண்ணி மூழ்கிற அளவுக்கு சேர்த்து வெல்லத்தை வடித்து எடுத்துக்கிட்டு வெள்ளைப்பாகு ஒரு கம்பி பதம் வந்தோடனையும் இஞ்சி சாறை சேர்த்துக்கலாம். அதோட நம்ம அரைச்சி வச்சதையும் பொடியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்தால் இப்படி திக்காக வரும். பதம் எடுக்கிற பதம் வந்து நம்ம தட்டில் ஊற்றி பார்த்தா அப்படியே ஒட்டி இருக்கணும், நகரக்கூடாது. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு எலுமிச்சம்பழ சாறு, 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றினா நம்மளுடைய இஞ்சி லேகியம் ரெடி ஆயிடுச்சு. தீபாவளிக்கு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு.